Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டோட PYQ 16th set question paper தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், ஐ ஔ என்ற எழுத்துக்களின் இணை எழுத்துக்களை கண்டறிக. இ ஊ தான் வந்துட்டு இதோட இணை எழுத்து. ஐ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பாருங்க. ஐ அப்படின்னா வந்துட்டு என்ன, அது லாஸ்ட்டாக இ அப்படின்ற சவுண்ட் வருதா? ஔ அப்படிங்கும்போது ஊ அப்படின்ற சவுண்ட் வருது. அப்போது அதோட இணை எழுத்து என்ன அப்படின்னா இ ஊ தான் வந்துட்டு அதோட இணை எழுத்துக்கள். நெக்ஸ்ட் பாருங்க, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடடைந்து சரியான பொருளை கண்டறிக. கரைனா என்ன, அடுத்த கரைனா என்ன? கரைனா என்னன்னா ஓரம். கரைனா ஓரம். இந்த கரைனா என்னன்னா அழுக்கு. அப்போ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் கொஷின், சரியான நிறுத்தற்குறிகளை கண்டறிக. பாரத ஸ்டேட் வங்கி இலா எனும் மென்பொருளை உருவாக்கியுள்ளது. இலா அதாவது இந்த மாதிரி ஒன் வேர்டு வர இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சிங்கிள் கொட்டேஷனில் தான் வந்துட்டு அது வரணும். இது இப்போ ஒரு நீண்ட ஒரு தொடர இன்னும் ஒரு 4-5 வேர்டு சேர்ந்து இருந்தது அப்படின்னா அது வந்து நம்ம டபுள் கொட்டேஷனில் போடுவோம். அப்போ வந்துட்டு சி ஆப்ஷன் டி ஆப்ஷன் வராது. ஏவா பியான்னு பார்க்குறோம். பாரத ஸ்டேட் வங்கி அதுக்கு முன்னாடி அந்த சிங்கிள் கொட்டேஷன் வருது இல்லையா, அப்போ இங்கே கீழே என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே கமா வரணும். இங்கே பாருங்கள் மேலே போட்டிருக்காங்க, அப்போ இதுவும் வராது. அப்போ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட், ஊர் பெயர்களின் மருவை கண்டுபிடிக்க. தஞ்சாவூரின் மருவு என்னது? தஞ்சை. மரபு பிழையற்றது. நரி ஊளையிடும் அப்படின்றது தான் வந்துட்டு கரெக்டு. ஏன்னா ஆடு என்ன பண்ணும்? ஆடு கத்தும். குரங்கு தான் வந்துட்டு அலப்பும். எது அலப்பும் அப்படின்னா குரங்கு தான் அலப்பும். மயில் கூவும்னு கொடுத்துருக்காங்க, அது கரெக்டாக? குயில் தான் கூவும். மயில் என்ன பண்ணும்? அது அகவும். அப்போ இதுவும் தவறு. நாய் என்ன பண்ணும்? குரைக்கும். அப்போ ஆப்ஷன் நரி ஊளையிடும் அப்படின்றது மட்டும்தான் ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் ஒன், கானடை சொல்லை பிரித்து பொருந்தாத தொடரை அறிக. கான் கூட்டல் அடை அப்படின்னா இப்போ அங்கே கொடுத்துருக்கிறது எல்லாமே சி ஆப்ஷன் தவிர எல்லாமே வந்துட்டு கரெக்டு தான். கான் ப்ளஸ் அடை அப்படின்னா என்னென்னா காட்டை சேர். கான்னா என்னது? காடு. அடைனா அங்கே போய் சேர்றோலே அடைஞ்சிட்டான், காட்டை வந்து அடைஞ்சிட்டான். அப்போ காட்டை சேர் அப்படின்றது கரெக்டு. கான் ப்ளஸ் நடை, கான்னா காடு, நடைனா நடத்தல். அப்போ காட்டுக்கு நடத்தல், இதுவும் கரெக்டு. கால் ப்ளஸ் நடை விலங்குகள்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் தவறு. ஆனால் கால் ப்ளஸ் நடைனா என்ன? கால்னா கால், நடைனா நடத்தல், காலால் நடத்தல். அப்போ ஆப்ஷன் டியும் கரெக்டு. நெக்ஸ்ட் ஒன், வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. கேட்டாரோட வேர்ச்சொல் என்னது? கேள். எழுதுகிறான், அதோட வேர்ச்சொல் எழுது. தாமரை தன் தோழியுடன் ஞாயிற்றுக்கிழமை மாலையில் கடைவீதிக்கு சென்றாள். இவ்வாக்கியத்துக்கு பொருத்தமற்ற வினாச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. தாமரை எங்கு சென்றாள் அப்படின்றத பாருங்க. இதுல பொருத்தமற்ற கொஸ்டின் எது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. தாமரை எங்கு சென்றாள் அப்படின்னா கடை வீதிக்கு சென்றாள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஓகேவா?
நெக்ஸ்ட் பாருங்க, தாமரையுடன் சென்றது யார்? தாமரை யாரோட சென்றா? அவ தோழியோட சென்றான். தாமரை எப்பொழுது சென்றாள் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை மாலையில் சென்றாள். இந்த கொஸ்டினுக்கு எல்லாமே இங்கே ஆன்சர் இருக்கு. ஆனால் தாமரை எப்படி சென்றாள் அப்படின்றதுக்கான ஆன்சர் கிடையாது. எதில் போனா, பைக்கில் போனாலா, சைக்கிளில் போனாலா, எதில் போனா அப்படின்றதுக்கான ஆன்சர் மட்டும்தான் அங்கே இல்லை. அப்போ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் அகர வரிசைப்படி சொற்களை சீர்செறிக. பா பா வரிசை தான் கொடுத்துருக்காங்க. பா பா பி வரிசை. அப்போது பீடு தான் வந்து என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் வரணும். அப்போ பீடு, பெரு வெடிப்பு, பேரண்டம், பைந்தமிழ் தான் வந்துட்டு கரெக்டு. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். பூ என்ற சொல்லோடு இணையாத சொல் தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? பூ கூட என்ன சொல்லலாம்? பூ மாலை சொல்லலாம், பூ மணின்னு சொல்லலாம், பூ விலங்குன்னு சொல்லலாம். குண்டுமணி அப்படின்னு கொடுத்துருக்கதா வந்துட்டு தவறு. பூ குண்டுமணின்னு சொல்ல முடியுமா? முடியாது. அப்போது ஆப்ஷன் டி தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் கீழ்கண்ட வாக்கியங்களில் பேச்சு வழக்கில் அமைந்துள்ள வாக்கியத்தை கண்டறிக. பேச்சு வழக்கு தான் கேட்டிருக்காங்க. தமிழ் படித்தவங்களால் வளர்க்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பேசுகிற வழக்கு. அது படித்தவர்களால் வளர்க்கப்பட்டது அப்படின்னா மட்டும்தான் என்னது, அது எழுத்து வழக்கு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. இது எல்லாமே எழுத்து வழக்கு தான். தமிழ் முதல் இடை கடை ஆகிய முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டது. தமிழ் ஐம்பெருங்காப்பியங்களை அணிகலனாய் பெற்றது. எல்லாமே அது எழுத்து வழக்கு தான் இல்லையா? அப்போ ஆப்ஷன் பி டி மட்டும்தான் படித்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும்தான் ராங். சரியான வினாச்சொல் எது? மனப்பாட செய்யுளை படித்தாயா? ஏவல் வினா. அப்போ போய் படி அப்படின்ற மாதிரி வருது இல்லையா, அதுதான் வந்துட்டு ஏவல் வினா. நீ கடைக்கு செல்வாயா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம் இல்லையா, அப்போ அதை ஏவல் வினான்னு சொல்லுவோம். அது மாதிரி தான் மனப்பாட செயலை படித்தாயா அப்படின்றதால அது வந்துட்டு ஏவல் வினா. காண்பான் கீழ்கண்டவற்றுள் எது சரி? நடக்கவிருக்கும் செயலை குறிப்பு தான் காண்பான். அப்போ அது என்னது? எதிர்காலத்தை குறிக்குது. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் சி. கீரைக்கின்ற ஆண் என்று எந்த காலத்திற்கு ஒரு இடைநிலைகள் அப்படின்னா கீரைக்கின்ற ஆண் என்று வந்து நிகழ்கால இடைநிலைகள். அப்போ எதிர்கால இடைநிலைகள்னா என்னன்னு பாருங்க. எதிர்கால இடைநிலைகள்னா இப்பு இவ்வு, இதுதான் வந்துட்டு எதிர்கால இடைநிலைகள். இறந்த கால இடைநிலைகள்னா இத்து இட்டு இரு இன்னு. இறந்த கால இடைநிலைகள்னா இத்து இட்டு இரு இன்னு. இதை எதிர்மறை இடைநிலை அப்படின்னா ஆ அல் இல். ஓகேவா? ஆ அல் இல், அதுதான் வந்துட்டு எதிர்மறை இடைநிலைகள். இருக்கின்ற ஆண் என்றது இப்போ என்னதான் ஆன்சர்? நிகழ்கால இடைநிலைகள் தான் வந்துட்டு ஆன்சர். அடுத்தது விடைக்கேற்ற வினாவை கண்டறி. தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அறிஞர் அண்ணா புகழப்படுகிறார். இதற்கான வினா என்ன? அறிஞர் அண்ணா எவ்வாறு புகழப்படுகிறார் அப்படின்றத வந்துட்டு அதற்கான கரெக்டான கொஸ்டின். சரியான இணையை தேர்ந்தெடு. அலை அப்படின்னு என்னது? கடல் அலை. இந்த அலை தான் என்னது? கடல் அலை. அப்போ இது மட்டும்தான் வந்துட்டு கரெக்டு. இந்த அலை என்ன சொல்லுவோம்? அலைனா புற்று அப்படின்னு சொல்லுவோம். இந்த அலைனா வந்துட்டு அலைனா அலைத்தல். ஓகேவா? நெக்ஸ்ட்டு சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை தேர்க. சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் 5 கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன அப்படிங்கிறத வந்துட்டு சரியான வரிசை. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் சி ஆப்ஷன் பாருங்க. ஒவ்வொரு பாடலிலும் 5 கருத்துக்கள் சிறுபஞ்ச மூலத்தின் இடம்பெற்றுள்ளன. அதெல்லாம் வந்துட்டு ஒரு ஆர்டராகவே இருக்காது. ஓகேவா? அப்போ சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் 5 கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன அப்படின்றத வந்துட்டு கரெக்டு. அடுத்தது ஊர் பெயர்களின் மருவு சரியான இணையை தேர்வு செய்க. புதுச்சேரி வந்து என்னது? புதுவை. புதுச்சேரி புதுவை மட்டும்தான் கரெக்டு. கோயம்புத்தூர்ன்றது கோவைன்னு வந்திருக்கணும். கும்பகோணம்ங்கிறது குடந்தைன்னு வந்திருக்கணும். திருநெல்வேலிங்கிறது நெல்லைன்னு வந்திருக்கணும். எல்லாமே தவறாக கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு. அடுத்தது அதுவும் ஊர் பெயர்களின் மருவு தான். உதகமண்டல மருவு என்னது? உதகை. அடுத்தது இணையான தமிழ் சொல். வெயிட் அப்படின்னா எடை, பேங்க் அப்படின்னா வங்கி. நெக்ஸ்ட் ஒரு மேட்சிட்டு ஆஸ்தட்டிக் அப்படின்னா அழகியல் இல்லைன்னா முருகியல்னு சொல்லலாம். ஆர்டிஃபேக்ட்னா கலை படைப்புகள், டெர்மினாலஜினா கலைச்சொல், மித்துனா தொன்மம். அப்போ 4 3 2 1 ஆன்சர். விளையாட்டு மைதானம் எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என உரைப்பது என்ன அப்படின்னா சுட்டு விடை. ஓகேவா? விளையாட்டு மைதானம் எங்கே இருக்குது அப்படின்னா அங்கே அந்த பக்கம் இருக்குது இந்த பக்கம் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து சுட்டு விடை. விடை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். ஓகேவா? பொருத்தமான காலம் அமைத்தல் சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. கண்ணனை பார்ப்பேன் அப்படிங்கிறது அது மட்டும்தான் எதிர்காலம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, கண்ணனை பார்த்தேன்னு கொடுத்துருக்காங்க. கண்ணனை பார்த்தேன்னா முடிஞ்சு போச்சு, இறந்த காலம். ஆனால் நிகழ்காலம்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? கண்ணனை பார்க்க போகிறேன் எதிர்காலத்தில், கண்ணனை பார்க்க போகிறேன் அது வந்துட்டு எதிர்காலம். பொருத்தமான காலம் அமைத்தல் சரியான தொடர் கேட்டிருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க என்னென்ன காலம்ன்றதை கரெக்டாக எது கொடுத்துருக்காங்க மட்டும்தான் கண்டுபிடிக்கணும். கண்ணனை பார்ப்பேன் அப்படின்றது எதிர்காலம். பார்ப்பேன் அப்படின்னா என்னது? அது எதிர்காலம். அப்போ ஆப்ஷன் டி தான் வந்துட்டு கரெக்டு. சொற்களை இணைத்து புதிய சொற்களை அமைக்க. குருவி, கொய்யா, சோறு, பழம், போட்டி இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இதை வச்சு எது வந்துட்டு கரெக்டானதுன்னா கொய்யா பழம் அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டு. கொய்யா சோறுலாம் வராது. குருவி போட்டி, சோறு போட்டி இதெல்லாம் வந்துட்டு ஒரு கரெக்டான சொற்கள் உருவாக்க முடியாது. கொய்யா பழம் அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டு. பேச்சு வழக்கிலிருந்து எழுத்து வழக்காக மாற்றுக. இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சுக்கோ அப்படின்றது பேச்சு வழக்கு. இது எப்படி நம்ம எழுத்து வழக்காக மாற்றுவோம்? இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள். அப்போ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு. சரியான அகரவரிசையை தேர்ந்தெடு. அ ஆ தானே வரணும். அப்போ அகிலும் ஆரமும் துகிரும் தூசும் மணியும் முத்தும் அப்படின்றத வந்துட்டு சரியான அகரவரிசை. அவன் திருந்தினான் என்ன வினை? தன் வினை தொடர். அவன் திருந்தினான். பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், ஆகையால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். சரியான இணைப்பு சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், ஆகையால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். ஆகையால் தான் வந்துட்டு கரெக்டான இணைப்பு சொல்.
தொடர்ந்து பெய்த மழையால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது. புவினா என்னது? உலகம். தொடர்ந்து பெய்த மழையால் புவி வந்து என்ன பண்ணுச்சா? வெள்ளத்தில் மூழ்கியது. இந்த தொடருக்கு ஏற்ற வினா என்னன்னு பார்த்தோன்னா, புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது? மழை பெஞ்சதால அது வெள்ளத்தில் மூழ்கியது. பிரித்து எழுதுக. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. வெண்மை ப்ளஸ் குடை தான் வந்துட்டு வெண்குடை. நிலவு ப்ளஸ் என்று நிலவென்று. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஒற்றுமை இன்மை. ஏன்னா நெல்லிக்காய் மூட்டையை கொட்டணும் அப்படின்னா ஒரே மாதிரியே போகும், ஒவ்வொன்றும் நிறைய கொட்டினா ஒற்றுமை இன்மை, வேறு வேறு திசையில் அது பாட்டுக்கு ஓடலையே, அப்போ அது ஒற்றுமை இன்மை. வினைமுற்றுக்கு உரிய வேர்ச்சொல்லை எழுதுக. பயின்றால் அதோட வேர்ச்சொல் பயில். சூரியன் இதற்கான பொருள் என்னன்னா ஞாயிறுன்னு சொல்லலாம், பருதினாலும் சூரியனை தான் குறிக்கும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு. ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையான தொடரை எழுதுக. ஆப்ஷன் 2, 4 தான் வந்துட்டு கரெக்டு. உயிரெழுத்துக்கள் பிறக்கும் இடம் என்னது? கழுத்து. அம்புவிடும் கலையை ஏகலை என்றது தமிழ். 2, 4 கரெக்டு. உலகம் தமிழ் மொழி வாழட்டும் உள்ள வரையிலும்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடரே கிடையாது இல்லையா? அப்போ என்ன ஒன்று, தமிழ் மொழி உலகம் உள்ள வரை வாழட்டும் அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அந்த சொற்களை வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ அது வந்துட்டு தவறு. அப்போ ஆப்ஷன் 2, 4 மட்டும்தான் கரெக்டு. பிழையற்ற சரியான தொடரை கண்டறிக. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது அப்படின்றதான் வந்துட்டு பிழையற்ற தொடர். ஏன்னா வந்துட்டு அங்கே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ என் வீட்டு தோட்டத்தில் அப்படின்னது 3 சுழின்னு வந்திருக்கு, அது தவறு. தேர் திருவிழாவிற்கு எந்த லா வந்திருக்கு பாருங்க, லா வரணும் இல்லையா, அப்போ அது தவறு. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது கரெக்டு. இலைக்கு வேறு பெயர் தலை, லை வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு. அடுத்தது நிறுத்தற்குறியிட்ட சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. 11 வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி எனும் பட்டம் பெற்றார். பாரதி பட்டம் வந்துட்டு சிங்கிள் கொட்டேஷனில் வரணும், கரெக்டு. அதாவது 11 வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி எனும் பட்டம் பெற்றார் பாரதியார். லாஸ்ட்டாக ஃபுல் ஸ்டாப் கூட இல்லையே. சரி ஓகே, ஆப்ஷன் டி தான் வந்துட்டு கரெக்ட். ஓகேவா? இங்கே எப்படினாலும் டபுள் கொட்டேஷனில் வராது. பாரதி பட்டம்ன்றதுக்கு இங்கே வந்து சிங்கிள் கொட்டேஷன் கொடுக்கவே இல்லை, அதை ரெண்டையும் வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தா 11 வயதிலேயே இங்கே வந்து கமா கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து கமா வராது. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் டி தான் வந்துட்டு கரெக்டு. திரும்பவும் சரியான நிறுத்தற் குறியீடுகள் தான். திருமணம், வளைகாப்பு, பிறந்தநாள் போன்ற இல்ல விழாக்களாக கொண்டாடினர். நம்ம ஒன்று ஒன்றா லைனாக கரெக்டாக சொல்லும்போது கரெக்டாக கமா வரணும் இல்லை, இங்கே மட்டும் தான் லாஸ்ட் ஆப்ஷன் பி மட்டும் தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. திருமணம் கமா வளைகாப்பு கமா பிறந்த நாள் போன்றவற்றை, பிறந்த நாளுக்கு அப்புறம் வேறு எதுவும் சொல்ல வரல, அப்போ அங்கே வந்து கமா தேவையில்லை, போன்றவற்றை இல்ல விழாக்களாக கொண்டாடினர். அப்போ ஆப்ஷன் டி தான் வந்துட்டு கரெக்டு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கிளின்னா என்னது? தத்தைனாலும் கிளி தான், கிள்ளைனாலும் கிளி தான். அப்போ ஆப்ஷன் ஏ.
ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு எது? மூவேந்தர்னா சேர சோழ பாண்டியரை குறிக்கும். முக்கணினா மா பலா வாழை. முத்தமிழ்னா இயல் இசை நாடகம். முக்காலம் என்பது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். Option B 2 3 4 1 answer. Browser அப்படின்றதுக்கு தமிழ் சொல் என்னது? உளவி. கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படின்னா பண்பாட்டு விழுமியங்கள். மரபு பிழையற்றது. புலி என்னது? புலி பரல். சிங்கம் தான் குருளை, புலினா என்னது? பரல். சொல்ல தகாத சொற்களை மறைத்து கூறுவது என்ன? இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்களே, அப்போ இடக்கர டக்கல். கால் கழுவி வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ இடக்கர டக்கல். நெக்ஸ்ட் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. தேங்காய், தொன்மை, தோழன், தவ்வை. ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் கேள் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று கேட்டான். வேர்ச்சொல்லின் எதிர்மறை தொழிற்பெயரை காண்க. நட அப்படின்னா என்னது? நடத்தல் அப்படிங்கிறது தொழிற்பெயர் தான். ஆனால் எதிர்மறை தொழிற்பெயர்னு கேட்டிருக்கிறதால நடவாமை அப்படிங்கிறது தான் வந்துட்டு கரெக்டு. சொற்களை ஒழுங்குபடுத்துக. காவிய இன்பமும் ஒன்று வாழ்விற்குரிய இன்பத்துறைகள்னு கொடுத்துருக்காங்க. அது சரியான சொற்றொடர் என்னன்னா வாழ்விற்குரிய இன்பத்துறைகள் காவிய இன்பமும் ஒன்று அப்படின்றத ஆன்சர் ஆப்ஷன் டி. சந்திப்பிழையற்ற வாக்கியங்கள். மாட்டை தழுவும் வீரருக்கு அந்த பணமுடிப்பு சொந்தமாகும். அதாவது ஃபஸ்ட்டு ரெண்டும் தேர்டு ஃபோர்த்து, ஓகேவா? ஒரே இதுதான், ஒரே சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து எது கரெக்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாட்டை தழுவும், இங்கே இத்து வரணும். வீரருக்கு அந்த பணமுடிப்பு, இந்த அந்த பக்கத்தில் என்ன பண்ணணும்? வல்லினம் மிகணும் இல்லையா? அப்போ 1 தான் கரெக்டு, 2 தவறு. நெக்ஸ்ட்டு தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும். வீரத்தை ஐ வெளிப்படையாக வருது இல்லையா? அப்போ இங்கே ஈச்சு வரணும், வல்லினம் மிகணும். இதை வச்சே போட்டுடலாம். அப்போ இது கரெக்டு, அப்போ இது தவறு. அப்போது 1 4 வந்துட்டு கரெக்டு. வினைமுற்றை வினையாளனையும் பெயராக மாற்றுக. உண்டமிகு உணவு உண்டவர், அதாவது ஊட்டமிகு உணவு உண்டார் அப்படின்றது வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இதில் உண்டான்னு இருக்கு இல்லையா, இந்த உண்டார் வந்துட்டு வினையாளனையும் பெயராக மாற்ற போகிறோம். யார்? உண்டவர், அதுதான் வந்துட்டு வினையாளனையும் பெயர். இங்கே கேட்டிருக்கிறது அதான் கேட்டிருக்காங்க. இதுதான் வந்து வினைமுற்றுங்க உண்டாருன்றது. அந்த வினைமுற்ற வினையாளனையும் பெயராக மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ உண்டவர் அப்படிங்கிறத வினையாளனையும் பெயர். அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு கரெக்டு. ஊட்டமிகு உணவு உண்டவர் நீண்ட நீண்ட வாழ்நாள் பெற்றார். பொருந்தாத சொல்லை கண்டறிக. கர்நாடகா, கேரளா, ஆந்திரா எல்லாமே இந்தியாக்குள்ளே இருக்க, இலங்கை மட்டும்தான் வேறு. அப்போ ஆப்ஷன் சி. எதிர்ச்சொற்களை பொறுத்துக. எளிதுன்னா அரிது, ஈதல்னா ஏற்றல், அந்நியர்னா உறவினர், இரவலர் என்பது புரவலர். இதுதான் வந்துட்டு அதற்கான எதிர்ச்சொல். 2 3 4 1 ஆன்சர். புது மணல் என்பதன் எதிர்ச்சொல் என்னது? பழமணல். புது மணல்னா பழமணல். இயற்கை எதிர்ச்சொல் செயற்கை. துயின்றிருந்தார் பிரித்து எழுதுக. துயின்று கூட்டல் இருந்தார், துயின்றிருந்தார். விடை வகைகள். நீ சாப்பிடவில்லையா என்ற வினாவிற்கு சாப்பிட்டால் தூக்கம் வரும் என உரைப்பது ஊறுவது கூறல். சாப்பிட்டா என்ன வரும்? எனக்கு தூக்கம் வரும் அப்படின்னு சொல்றது ஊறுவது கூறல்.
ஃபோல்டர்னா மடிப்புத்தாள், கலைச்சொற்கள். ஓகேவா? ஃபோல்டர்னா மடிப்புத்தாள். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. தன்வினை, பிறவினை, செய்வினை, செயபாட்டு வினையா? ஓகே. தோசை வைக்கப்பட்டது அப்படின்னது செயபாட்டு வினை. பட்டது பெற்றதுன்னு வந்தாவே அது செயபாட்டு வினை தான். நெக்ஸ்ட், பின்வரும் பத்தியை படித்து வினாவிற்கேற்ற விடையளிக்கவும். காமராசரின் வீட்டுக்குள் ஒரு சிறுவனும் அவனுடைய தங்கையும் நுழைய முயன்றனர். ஊழியர் அவர்களை தடுப்பதை காமராசர் கவனித்தார். உடனே அவர்களை உள்ளே அழைத்தார். யாரை பார்க்க வந்தீங்க என்று அன்புடன் வினவினார். எங்க அண்ணனுக்கு தேர்வு பணம் கட்ட அம்மாவிடம் வசதி இல்லை, உங்களை பார்த்தால் என்று சிறுமி கூறி முடிப்பதற்குள் அம்மா அனுப்பிவிட்டாரா என்று காமராசர் கேட்டார். இல்லை, நாங்களாக தான் வந்தோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அம்மா அப்பளம் போட்டு வீடு வீடாக கொண்டு போய் வித்துட்டு வருவாங்க. அதில் வரும் வருமானத்தை வச்சு தான் எங்களை படிக்க வைக்கிறாங்க என்று குழந்தைகள் கூறினர். அதை கேட்டதும் மாடி ஏறி சென்று பணத்தை கொண்டு வந்து கொடுத்தார். மறுநாள் குழந்தைகள் இருவரும் காமராசரை தேடி வந்தனர். ஐயா, தேர்வுக்கு பணம் கட்டியாச்சு, இந்த ரசீதை பற்றுச்சீட்டு, அந்த ரசீதை வந்துட்டு அம்மா உங்களிடம் காட்டிவிட்டு வர சொன்னாங்க என்றார். அதனை கேட்ட காமராசர் மனம் நெகிழ்ந்தார். அதுல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. காமராசன் வீட்டிற்குள் நுழைய முயன்றவர்கள் யார்? சிறுவன், சிறுமி, இவங்க ரெண்டு பேர் தான் வந்துட்டு வந்திருப்பாங்க. இந்நிகழ்வு சிறுவனது குடும்பத்தின் எந்த பண்பை விளக்குகிறது அப்படின்னா ஏழ்மை. மறுநாள் குழந்தைகள் வந்ததும் காமராசர் மனம் எப்படி இருக்கிறது? நெகிழ்ந்தார். சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராசரின் வீட்டிற்கு வந்தனர்? தேர்வுக்கு பணம் கட்ட. மறுநாள் குழந்தைகள் எதை கொண்டு வந்தனர்? ரசீது தான் வந்துட்டு கொண்டு வந்திருப்பாங்க. ஒருமை பன்மை பிழையற்றதை கண்டறிக. மேகம் சூழ்ந்து கொண்டது அப்படின்றதா வந்துட்டு கரெக்ட். ஏன்னா மேகங்கள் சூழ்ந்து கொண்டனன்னு வரணும். அப்போ ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்ட். மேகம்னா தான் சூழ்ந்து கொண்டது. கீழ்காணும் தொடரில் தன்மை ஒருமை தொடரை தேர்க. நான் அப்படின்னா என்ன வரணும்? அல்லேன் அப்படின்னு தான் வரணும். ஓகேவா? ஏன்னா தன்மையில தான் கேட்டிருக்காங்க. அப்போ நான் தான் வந்துட்டு தன்மை. அல்லேன் இங்கேயும் தான் நான் கொடுத்துருக்காங்க. ஆனால் நானுக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? அல்லோம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அது தவறு. நான்னா என்ன வரணும்னா அல்லேன் தான் வரணும். அடுத்தது ஒருமை பன்மை பிழையற்ற வாக்கியம். மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. மலர்னா என்னது? ஒருமையை குறிக்குது. அப்போது அன்று தான் வரணும். தவறான பொருத்தம் எது? திங்கள்னா மாதம், ஓடுனா மேற்கூரை, அறம்னா ஆயுதம். அப்போ நகைனா மெய்ப்பாடுன்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும்தான் தவறு. நகைனா என்ன? அது அணிகலன் வரணும். அப்போது அது தவறு. சரியான பொருத்தம் சேக்கைனா படுக்கை, அது மட்டும்தான் வந்துட்டு கரெக்டு. ஏன்னா இப்போ பிணித்து அப்படின்னா கட்டின்னு வரணும், யாக்கைனாலும் உடல் வரணும். நமக்கு நம்ம சொற்பொருள் படிச்சிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து ஏதோ ஒன்று இருக்கும். ஓகேவா? சொல்லை ஏற்புடைய பொருளுடன் பொறுத்துக. அருகுறை அப்படின்னா அருகில், அதுதான் அதற்கான சரியான பொருள். ஏன்னா மயிலொருத்து அப்படிங்கிறது மயங்க செய் அப்படின்னு வரணும். அப்போ அருகுருங்கிறது அருகில் தான் வந்துட்டு கரெக்டு.
லயத்துடன்கிறது பாருங்க, தீராதன்னு கொடுத்துருக்காங்க. லயத்துடனா என்னது? சீராகன்னு வரணும். மாலாதனா தான் தீராத. இங்கேவே தான் இருக்கு ஆன்சர் எல்லாமே இல்லையா? அப்போ மாறி மாறி கொடுத்துருக்காங்க. பிழையற்ற தொடரை அறிக. மாடலன் நேற்று வந்தான் அப்படிங்கிறதான் வந்துட்டு கரெக்டு. மாடலன் நேற்று, நேற்றுங்கிறது முடிஞ்சு போனது, வந்தான் அப்படின்றதும் இறந்த காலம். அப்போ மாடலன் நேற்று வந்தான் அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஏன்னா செழியன் விளையாட வந்ததுன்னு கொடுத்துடக்கூடாது இல்லையா? அதுவும் வலுதான். செழியன் விளையாட வந்தான் அப்படின்னு கொடுத்துருக்கணும். கண்ணகி மதுரையை எரித்தாள்னு கொடுத்துருக்கலாம், ஆனால் எரித்தான்னு தவறாக கொடுத்துருக்காங்க. அப்போ எது கரெக்ட் அப்படின்னா மாடலன் நேற்று வந்தான் அப்படிங்கிறதான் வந்துட்டு கரெக்டு. மரபுச்சொல். கிளி என்ன பண்ணும்? பேசும், மயில் அகவும், ஆந்தை அலறும், சேவல் கூவும். 2 3 4 1 ஆன்சர். பண்டைய தமிழர்கள் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலமாக திகழும் நூல் எது? புறநானூறு. தூது இலக்கியம் வேறு எந்த பெயரால் அழைக்கப்படுகிறதுனா சந்து இலக்கியம்னாலும் தூது இலக்கியம்னாலும் ஒன்று தான். மக்கள் கூட்டு பெயர். மக்கள் என்னது? மக்கள் கூட்டம் தான் சொல்லணும். பொருத்தமற்ற தொடரை அறிக. மக்கள் குவியல் குவியலாய் திரண்டன கொடுத்தாங்க. மக்கள்னாவே என்னது? இப்போதான் கூட்டம்னு பார்த்தா அப்போ குவியல்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் தான் தவறு. ஏன்னா கல் தான் வந்து குவியல், கற்குவியல்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ ஆப்ஷன் டி தான் வந்துட்டு தவறு. அவரை கொத்து கொத்தாய் காய்க்கும். அவரை கொத்து கொத்தாக காய்க்கும் கரெக்டு. முந்திரிங்கிறது குலை தான் ஓகே. வைக்கோல் கற்றை கற்றையாய் தான் வந்து என்ன பண்ணுவாங்க? கட்டி வைத்தனர். அப்போ ஆப்ஷன் டி தான் வந்துட்டு ராங். தகுந்த சொல்லை தேர்ந்தெடு. பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது என்னது? பொறை. அதுதான் வந்துட்டு பொறை. பொறைன்னா என்னது? பொறுமையாக இருக்காங்க இல்லையா, அந்த பொறுத்து கொள்ளுதல், அதுதான் வந்துட்டு கரெக்டு. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். கொடிய விலங்கிடம் பழகாதே. நல்ல விலங்கிடம் பழகாதேன்னு சொல்லுவோமா? இல்லை பெரிய விலங்கிடம் பழகாதே, அது கரெக்டாக கிடையாது. கொடிய விலங்கிடம் பழகாதே அப்படிங்கிறதான் வந்துட்டு கரெக்டு. பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு, இதற்கான கலை சொல்ல தமிழ் வேர்டு என்னன்னு பார்த்தோம்னா பயணியர் பெயர் பதிவு. இரிகேஷன்னா பாசனம், பப்பட்ரி அப்படின்றது பொம்மலாட்டம். நெக்ஸ்ட் கூற்று காரணம். கூற்று பாருங்க. நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு 2004. உலக காரணம் பாருங்க, உலக மொழிகளில் மூத்த மொழி தமிழ். ரெண்டுமே கரெக்டு தான். அப்போ கூற்றும் சரி, காரணமும் சரி. நெக்ஸ்ட் கூற்று காரணம், நல்லொழுக்கமே நல்ல மனிதர்களை உருவாக்கும். கரெக்டு. காரணம், நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை அறநூல்கள் விளக்குகின்றன. கூற்றும் சரி, காரணமும் சரி. குரல் நெறில் வேறுபாடு. வனம்னா என்ன, வானம்னா என்ன? வனம்னா கான், அதாவது காடு சொல்றோம் இல்லையா? அப்போ வனம்னா கான், வானம்னா விசும்பு. விசும்புனாலும் வானம் தானே. நெக்ஸ்ட் குரில் நெடில். மலைனா என்ன, மாலைனா என்ன? மலைனா சிகரம், மாலைனா சிறுபொழுது. Option C. கீழ்கண்ட சொற்களில் வேகமாக நடத்தல் கூரையாக பயன்படும் பொருள் என்பதை குறிக்கிறது. ஓடு அப்படிங்கிறது என்ன சொல்லலாம்?
வேகமாக நடக்கிறது அப்படின்னா அதுதான் ஏன்டா ஓடுறேன்னு கேட்குறோம் இல்லையா? அப்போ ஓடு. கூரையாக பயன்படுத்தப்படுறது மேலே ஓடு போட்டு என்ன பண்ணுவாங்க, க்ளோஸ் பண்ணுவாங்க இல்லையா? அப்போது ஓடு அப்படிங்கிறது தான் ரெண்டுத்துக்குமே பொதுவான ஒரு சொல். இருபொருள் தரும் ஒரு சொல்லால் நிரப்புக. மழலை பேசும் மொழி அழகு, இனிமை தமிழ் மொழி எமது. அப்போ மொழின்றது தான் வந்துட்டு ரெண்டுத்துக்குமே ஆப்டாக இருக்க ஒரு வேர்டு. இருபொருள் கொண்ட ஒரு சொல். நீ அறிந்ததை பிறருக்கு சொல். எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருளை தருவது என்னது? சொல் தான். அப்போ ஆப்ஷன் ஏ. ஊர்தி டேஸ் சென்றது. அதாவது அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அழகாகன்னு இருக்குது. இந்த அழகாகன்றது எங்கே போடலாம் அப்படின்னா சங்க இலக்கியம் வாழ்க்கையை அழகாக காட்டுகிறது அப்படிங்கிறதா வந்துட்டு கரெக்டு. இங்கே நெக்ஸ்ட் அடைப்புக்குள் உள்ள சொல் தான் பெண்ணும்னு கொடுத்துருக்காங்க. எங்கே வரணும்? ஆணும் பெண்ணும் சமம். Option A. காகிதமில்லத்தவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். அதற்கான இணைப்புச் சொல் என்னது? ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். அப்போ ஏனெனில் அப்படிங்கிறது தான் சரியான இணைப்புச் சொல். சரியான இணைப்புச் சொல் எது? அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பதோடு முடிந்து விடுகிறது. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்டு. மலைமுகம் காணா பயிர் போல ஏக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருள். மலைமுகம் காணா பயிர் போலங்கிறது ஏக்கம் ஓகே, வாட்டமும் வந்துட்டு சொல்லலாம். எவ்வகை வாக்கியம் என கண்டெடுதல். தன்வினை வாக்கியத்தை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. கயல்விழி காலையில் படித்தாள் அப்படிங்கிறதான் வந்துட்டு தன்வினை. படித்தாள் அப்படி இப்போ படித்தாளா, படிக்கவில்லை, படிப்பித்தாள் எல்லாமே வேறு வேறு தான். படித்தாள் அப்படிங்கிறது தான் தன்வினை. அப்போ ஆப்ஷன் பி. கவிதா பாடம் படித்தாள். இந்த தொடரை பிறவினையாக எப்படி ஆக்கலாம்னா கவிதா பாடம் படிப்பித்தாள் அப்படிங்கிறதா வந்துட்டு பிறவினை. Option B. பந்து உருண்டது அப்படிங்கிறது தன்வினை தொடர். விடைக்கேற்ற வினா அமைக்க. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம் ஆகும். இதுக்கு கரெக்டான கொஸ்டின் என்னன்னு பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எது? ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்டு. விடைக்கேற்ற வினா அமைத்தல். எனக்கு கதை எழுத தெரியும். இதுக்கு கரெக்டான கொஸ்டின் என்னன்னு பார்த்தோன்னா உனக்கு கதை எழுத தெரியுமா? அப்போ தான் வந்துட்டு எனக்கு கதை எழுத தெரியும் அப்படின்னு அதுக்கு ஆன்சராக வரும். அப்போ ஆப்ஷன் ஏ. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். சேட்டலைட் அப்படின்னா செயற்கைக்கோள், இன்டெலிஜென்ஸ்னா நுண்ணறிவு, சாரி ஆமாம், சூப்பர் கம்ப்யூட்டர்னா மீத்திறன் கணினி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா செயற்கை நுண்ணறிவு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு. அப்போ option A. 2 4 1 3. Okay friends, video பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.